நடந்து முடிந்த சிறிய மாட்டினுடைய முதல் சுற்றினுடைய வெற்றி வாய்ப்புகள் விழா கமிட்டியாளர் சார்பாக அறிவிக்கப்படுகிறது. நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமை சுற்றிலே போட்டுமே அண்ணே, போட்டுமே அண்ணே, மைக் வண்டி போட்டு, மைக் வண்டி போட்டு. ஆள் கவனம் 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 கவனம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக மேல செம்பன் மாரியா புதுப்பட்டி சின்ன சாமியம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக டி புதுப்பட்டி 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 சின்ன சாமியம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா. மேலவளவு பன்னீர்செல்வம் அம்பலம் நினைவாக அரவிந்தா.
ரைட்ல வச்சு விட்டுரு முத மாடை. ரைட்ல வச்சு முத மாடை விட்டுரு.
இரண்டாவதாக மேல செம்பன்மாரி முத்து கருப்பர் லிங்க. மூன்றாவதாக கொல்லியங்குன்றம் ராம் நினைவாக பாண்டி.
அப்படியே எடுத்துக்க, அப்படியே எடு, அப்படியே எடு, அப்படியே எடு, எடுத்துரு, ஓட்டு ஓட்டு, ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க
நான்காவதாக கிடாரிப்பட்டி சிவைக்கா நாச்சியார் கல்லந்திரி நிரஞ்சா. ஐந்தாவதாக கோம்பை கருப்பையா நினைவாக வெற்றி செல்வன் புகழ் இனியா. ஆறாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்களம் செல்வா.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. தள்ளி அந்த அந்த மாட்டை ஒட்டி
ஏழாவதாக பாண்டிகோவில் பாண்டிசாமி அன்பு அன்பு கூடலூர் பாண்டிகோவில் பாண்டிசாமி தஞ்சை சீரா நினைவாக நாடியம் திருமுருகா.
அந்த ஓரத்திலே போட்டுங்க. நீ இந்த ஓரத்திலே போட்டுக்க.
ஏழாம் போடுமே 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 போடுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு அண்ணே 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 வண்டியில இருக்க சும்மா இருக்க. ராஜகுமார் அண்ணே, கிடாரிப்பட்டி கண்ணன் பூரா கவனம் வலது பக்கத்துல பஸ் நிக்குது.
அந்த பக்கம்
கடுமையாக மூன்றாவதாக
இங்கிட்டு போய்க்க, ஒரு ஓரத்துக்கு போட்டுக்க, மாடை மறைக்காத.
கோம்பை கருப்பையா நினைவாக புகழ் இனியார். நான்காவதாக வெள்ளியங்குன்றம் ராம் நினைவாக பாண்டியா ராஜாக்கூர் எஸ் எம் கிஷோர் மீனிகந்தா SSR Nandakumara Thirupanthuruthi Ananda ஐயனாரா நாடியம் தஞ்சை திருமுருகனா. எங்க பாப்பா மீனி கந்தா S M Kishore Rajakkur S M Kishore Meenikanda SSR Nandakumara. கடுமையான வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துடு. வீடியோ வண்டி பாரதிய கவனத்திற்கு வழுக்கல் இருக்கு அஜித், வழுக்கல் இருக்கு. ஆமா பெரிய மாட்டல உள்ளோட்டி வந்தால வழுக்கல் இருக்கு, வழுக்கல் இருக்கு. சாரதிகள் கவனம், வழுக்கல் இருக்கு, வழுக்கல் இருக்கு, வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டி புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா.
ஓட்டிக்க ஓட்டிக்க, மாடு பக்கத்துல வந்துருச்சு.
மேல வளவு பன்னீர்செல்வம் அம்பலம் கொட்டகுடி கொட்டகுடி கொட்டகுடி.
அங்கிட்டு போய் நிப்பாட்டும், அங்கிட்டு போய் நிப்பாட்டும்.
பாருங்க பயணமா அஜய் பிரதர்ஸா அஜித் பிரதர்ஸா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்து கருப்பர்தனை லிங்க. மூன்றாவதாக தேவாரம் சக்தியை பாருங்க. கடுமையான அந்த அந்த பேப்பரை கொடுங்க, அந்த பேப்பர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கள்ளம் அது முதல் செட்டுப்பா, அந்த சக்தியிலப்பா, ஓட்டாளி சக்திப்பா, இந்த செட்ல வராப்ல. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கோம்பை கருப்பையா நினைவாக புகழ் இனியான். ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் நாடியம் திருமுருகன் சிஆர் நினைவாக. ஆறாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். இது பூசணப்பட்டி சக்தி தானே, தேவாரம் சக்தி. உன் பேரே எழுதல, அப்படியே யாராவது கேட்டு வாங்கப்பா எத்தனை சீட்டுன்னு. நடந்து கொண்டிருக்கின்ற சிறியமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல, இரண்டாவது சுற்றுல 28 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக திருவாதவூருக்கு அருகாமையில் உள்ள ஒத்தக்கடை காவல் ஆய்வாளர் டி புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா.
நுப்பாட்டு நுப்பாட்டு, பின்னாடி போ. ஆ ஓகே ஓகே.
என்னப்பா 35 Rajakkur S M Kishore Meenikanda SSR Nandakumar. ஓட்டாளி மாத்திரம் தயவு செஞ்சு வந்து சொல்லிடணும். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக ஒத்தக்கடை காவல் ஆய்வாளர் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன அவனை மைக்குடி பெரியவருனே சின்ன சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா.
நுப்பாட்டு நுப்பாட்டு நுப்பாட்டு, மொத மாடை விடு, மொத மாடை விட்டுரு.
மேலவளவு பன்னீர்செல்வம் அம்பலா.
ஏய் வந்துருச்சு வந்துருச்சு.
கொட்டமணி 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 அஜித் பிரதான். இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல சிலம்பம்பாடி முத்து கருப்பர் லிங்கு
சொல்லுவாங்கல்ல பள்ளம் மேடுன்னு பார்க்க.
நினைவாக
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
வழுக்கல் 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 வழுக்கல். ஐந்தாவதாக திருவெண்காவயல் கடீர் கேபி சிவானி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக காக்கம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி மாணவநகரி காசிநாதன் தேவா.
சரி நுப்பாட்டு, பின்னாடி போயிட்டு வரோம். நுப்பாட்டு பின்னாடி போயிட்டு வரோம். ஏய் லைவ்ல போய் இருக்கோமா, என்ன வச்சுக்கிறீங்க? ஆ எடுத்து அப்படியே ஏறி கரெக்டாக இருக்கும்.
வாய்ப்பு கிடைக்கும், வெயிட் பண்ணு. ஆ
இது வைக்க போறியாப்பா?
போடா.
அந்த மாதிரி சுத்திரியா?
ஏது காரியா?
மயில மாடு சுத்திரியா? இப்போ எனக்கு சுத்துறா? எனக்கு தான் சொல்லியா?
பத்துமா? ரீஃபண்டு வேற, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. இப்போ ஓட்டு ஓட்டு, நல்லா ஓரத்தில் போய்க்க, குத்துலாம் வாங்க முடியாது. ஸ்லோ பண்ற குத்தட்டும்னு.
ஓட்டி வருகின்ற சாரதி இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பது ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. மூன்றாவது வண்டி வருப்பா, எதுக்கு வண்டி கிண்டி வந்துடாமப்பா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டு ஓட்டுங்க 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 ஓட்டு, எங்கிட்டாலும் போ, எங்கிட்டே போ.
கடுமையான போராட்டத்திற்கு போட்டுப்பா, பைக்கொட்டி போட்டுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக கோம்பை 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 கருப்பையா நினைவாக வெற்றி செல்வன் புகழ் இனியா.
ஓட்டு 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 ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
ஆறாவதாக
மேலே ஏறு, பிரேமுக்கு மேலே ஏறு.
திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் மங்கான் செல்வம் அம்மன்பேட்டை.
ஏறிடு ஏறிடு.
எங்க பாப்பா ரெண்டு டிராக்லை மாறு. கடுமையான போராட்டம். கொடிப்பரிசு 3001 பெறுவதற்கு கொத்தோடு திருப்பதியா, நாட்டாணி சூர்யாவா, திருவிருந்தாவில் சதீஷா, தெற்குப்பட்டி பிரேமா, கோம்பை ராஜகுமாரா,
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. Slow slow slow.
Gudalur அன்புவா, டவுசர் விஜய் திருப்பந்துருத்தியா.
ஏய் ஏய்,
எங்க பாத்துருவா.
Slow slow.
கொடிப்பரிசு 3001 பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக ஒத்தக்கடை ஒத்தக்கடை காவல் ஆய்வாளர் டி புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் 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 சிவபாலா. மேலவளவு மேலவளவு பன்னீர்செல்வம் அம்பலம். இரண்டாவதாக தங்கா வடக்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் வெளித்தின தம்பாய். மூன்றாவதாக மேல செம்பன்மாரி முத்து கருப்பர்தனை லிங்க. கொடிப்பரிசு 3000 3000 3000 ஒன்றல்ல இரண்டல்ல 3001 பெறுவதற்கு எங்க பாப்பா ஒத்தக்கடை காவல் ஆய்வாளர் சின்ன சாமி அம்பலம் இன்ஸ்பெக்டர் சிவபாலனா, திருவிருந்தாவை அன்பு மாப்பிள்ளை சதீசா, தெற்குப்பட்டி பிரேமா, எங்க பாத்துறோம்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
கடுமையான போராட்டம். அண்ணே இப்ப திருப்பி இடத்துல திருப்பிக்கிறேன். இப்ப திருப்பி இடத்துல போய் திருப்பிக்க.
சுத்திரு சுத்திரு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக ஒத்தக்கடை காவல் ஆய்வாளர் டி புதுப்பட்டி.
எதுக்கு வர மாட்டேன் பார்த்துக்க. முன்னாடி பார்த்துக்க, முன்னாடி பார்த்துக்க. ஓட்டு ஓட்டு ஓட்டு. மாடு வெரசு கூட வருது. லெஃப்ட் வச்சுக்க. மொதல் மாடை விட்டுறலாம். மாடு வெரசு கூட வருதுப்பா. மொதல் மாடு,
மாப்பிள்ளை வளவு நீ நிப்பாட்டு.
மொதல் மாடை விட்டுறலாம்.
நார்மலா போனேன்.
லெஃப்ட் வச்சுக்க, லெஃப்ட் வை, லெஃப்ட் வை.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலில் கொடி எடுத்து தம்பி தண்ணி ஊத்தி விட்டுறாத, தண்ணி ஊத்தி கெடுத்து விடாத, நீ வந்து நின்னு. ஏ எதுக்க மாடு, எதுக்க மாடு, எதுக்க மாடு? அரவிந்த் அரவிந்த் அரவிந்த்
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
ஓடியாத அஜித்தா ஓடியாரு, அப்படியே ஓடியாரு. அண்ணா நீங்க முன்னாடி வந்துருங்க, டூ வீலர் முன்னாடி வந்துருங்க.
ஓகே, ஏற்றிக்க
கடுமையா
ஏற்றிக்க.
அங்க ரெண்டாவது மாடு மூணாவது மாடு ஓடியாத நில்லு தம்பி, ஓடியாத நில்லு. போடுங்க போடுங்க. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாடு இரண்டாவது சுற்றிலே தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ஒத்தக்கடை காவல் ஆய்வாளர் டி புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் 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 சிவபாலா.
இங்கிட்டு வை.
மேலவளவு பன்னீர்செல்வம் அம்பலம் கொட்டமுடி அருண் பிரதாப். இரண்டாவது முதலில் கொடி எடுத்த முதல் இடத்தை தன்னக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் காவல்துறை புது பட்டிக்கு பெருமை சேர்ந்திட சீன சாமி அம்பலம் நினைவாக சிவபாலன் சிவபாலன் நின்னவளவு பன்னீர்செல்வம் கொட்டகுடி அருண்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
சோழநேரி இழப்ப சேர்வை ஆதி சங்கரன் நகரப்பட்டி கரியான்குடி காளி கண்ணதாசன் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம். அந்த முதல் வண்டி பின்னாடி ரெண்டு வண்டி
டேய் டேய் ஏயா
ஆறு பெருசு இருக்கு, அப்படியே ஓரமாண்டு நம்ம நடந்துற பந்தயம். மூன்றாவதாக மேல செம்பன் மாடு முத்த கருப்பன் லிங்கேஷ். மூன்று வண்டிகள் தனியா மூன்று இடம் தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் காவல்துறை காவல்துறை சீன சாமி அம்பலம் நினைவாக சிவபாலன் சிவபாலன் புதுப்பட்டி போய்க்க வேதனை ஓட்டியே ஓட்டி வச்சுக்க ரெண்டு பேரும். முதலில் போட்டியிடத்துக்கு முதலாவதாக தனியாக மேலவளவு பன்னீர்செல்வம் கொட்டகுடி அருண் இணைந்து அருண் பிரதர் இணைந்து முதலாவதாக போட்டா இதே வேமா போ வேமா போ வந்தது.
அந்த வேகத்தடையை தாண்டி நிப்பாட்டு, பின்னாடி போயிட்டு வரும்.
போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு. இரண்டாவதாக தோரணேரி எழப்ப சேர்வை எழப்பத்த சேர்வை நகரம் பட்டி கல்யாண்குடி காய் கண்ணதாசன் ஆதி சங்கரன் மானமா.
வேகத்தடை தாண்டி நிப்பாட்டிக்க.
இரண்டு மூன்றாவதாக மேல செம்பல் மாறி மூணாவது பின்னாடி வர சூழல் போறியா பின்னாடி வர சூழல் ஆறு பெருசு இருக்கு, ஆறு பெருசு இருக்கு.
நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
ஓ
அடே அடே கொஞ்சம் ஓரமா இல்ல.
ரெண்டாவது பாட்டுக்கு பின்னாடி வருவியா? நின்று பாரு.
ஓட்டிக்க லைட்டா அங்கிட்டு போட்டுக்க. சேவா. ஆ மதுரை மீன் தானே. ஒரு ஃபோட்டோ எடுப்பீங்களா? ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு. ஆ இல்லை இல்லை இல்லை, இவனை மட்டும் எடுங்க. அந்த போர்டு போர்டு அந்த மரத்துக்கிட்ட போயில அடிங்க போங்க. அந்த மரத்துக்கிட்ட போயில கரெக்டாக இருக்குங்க. ஆ ஓட்டுங்க ஓட்டிக்கடா பின்னாடி எடு அடி வாங்கட்டும்.
கல்லு பதிச்சு 25 வருடங்களுக்கு மேல ஆயிடுச்சு. எந்த மாடு வழுக்கல்ல விழுகல. வருடந்தோறும் இடையப்பட்டி பந்தயம் இதெல்லாம் நடக்குது. எந்த மாடு விழுகாது வழுகாது.
சென்டரில் போட்டுக்க.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
மொத மாடு மைக்கு
விட்டுருவோமா?
சாத்தாம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி மாணவ நகரி காசிநாதர் போடுவா. தேச பையா, தேச பையா. வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம். முதல் மறிக்காம விரசு பண்ற ரோடுங்கப்பா. நல்லா போய்கிட்டு இருக்கு பந்தயம். மறிக்காம எந்த பாட்டுல எந்த மாடும் மறிக்கல, ரிப்போர்ட் இல்ல, நல்லா போய்கிட்டு இருக்கு. வாங்க, முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியா நினைவாக சிவபாலன், சிவபாலன் காவல்துறை, காவல்துறை தண்ணி ஊத்தாதீங்கப்பா, தண்ணி ஊத்தாதீங்க, தண்ணி பாட்டில் கொடுக்காதீங்க. மாநில மாவட்ட சட்டத்தின் பிரகாரம் நல்லா நடந்துகிட்டு இருக்கு, தண்ணி ஊத்தாதீங்க. இரண்டாவதாக அமைச்சரின் தவ புதல்வன் ஆதிசங்கரன், ஆதிசங்கரன் வெளிச்ச நத்த பயா மறிக்காம இறக்கி விடுறா, மறிக்காம இறக்கி விடுறப்பா. ஆதிசங்கரன், ஆதிசங்கரன் மாணவர்களின் துணை அமைப்பாளர் ஆதிசங்கரன்.
ஓட்டி ஓட்டி ஓட்டி.
தோடநேரி ஈரப்ப சேர்வை நகரம்பட்டி கன்னியாகுமரி காடு கண்ணதாசன் நினைத்து ஓட்டி வருகின்ற சாரதி பிரின்ஸ் சேதுபதி.
மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போதியா? மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போதியா?
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி
தள்ளிக்கிறவா மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி.
சூர்யா சிவா. நான்கு வண்டிகள் தனியா தனித்தனியா, 1 தனி, 2 தனி, 3 தனி, 4 தனி, தனித்தனியா தனித்தனியா. மதுரை மாவட்டம் முதலில் ரகுபதி சின்ன மாடு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவாக சிவபாலன், சிவபாலன் காவல்துறை, காவல்துறை கோவேலவளவு பன்னீர்செல்வம்.
ஓட்டு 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 ஓட்டு
பன்னீர்செல்வம் அருண் பிரதர்ஸ் கொட்டாகுடி. முன்னாடி முன்னாடி போ, முன்னாடி போ. முதல் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக மைக்குவருக்கு முன்னாடி போதாது முத மாடு. புதுப்பட்டி சீன சாமியப்படம் நினைவாக சிவபாலன், சிவபாலன், சிவபாலன் மேலவளவு பன்னீர்செல்வம் அருண் பிரதாஸ் கொட்டகுடி, அருண் பிரதாஸ் கொட்டகுடியை இணைந்து ஓட்டிச் செல்கின்ற சாரதி திருப்பதி அஜய்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏய் போயா.
இரண்டாவதாக வெளிச்ச நந்தா, வெளிச்ச நந்தா, வெளிச்ச நந்தான் அமைச்சரின் தவ புதல்வன் செல்ல பிள்ளை மாணவருடைய அமைப்பாளர் ஆதிசங்கரன் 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 தோடநேரி இல்லப்ப சர்வே ஓரங்கட்டி நிப்பாட்டு. முன்னாடி போயிடுற லேசா. முன்னாடி தனியா வருவா, திருப்பதி தனியா வருவா, தனியா வரு.
டேய் தள்ளுங்க தள்ளுங்க.
ரோட்ட மறிக்காதீங்க, வாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கூடலூர் அமரங்கனே அமரே 4, சந்தீஷ் அந்த பையன் என்ன 5, 6, 6. ஏ.